தொடரும் சாபம் தொடரும். முதுமை இனிமையாக இருக்கணும்னா உங்களுக்கு இந்த சாப நிவர்த்தியிலேருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளே ரத்தத்துக்கு உட்பட்ட வாழ்க்கை வாழணும். அப்போ ஆண்டவரே தசமாகன்றது பிரச்சனை என்ன, ஆண்டவர் ஆண்டவர்ன்றது, நான் இதை தரேன் அதை தரேன்றது. அதுக்கப்புறம் இருந்து என்ன செய்யுது, லாபான் வீட்டுக்குள்ளே போனோன்னு சுத்தமாக மாறி லாபானோட லாபானா மாறிடுறான் இவன். அவன் அழுத்தி அவனை ரொம்ப அடிமைப்படுத்துறான். இவன் ஏற்கனவே அடிமை ஆயிருக்கான் அவன் பெண்ணோடைய அழகுக்கு. அடிமையெல்லாம் யாரும் உங்களை படுத்த முடியாது unless you are slave to something else connected to them. நீங்கள் அடிமையெல்லாம் யாரும் உங்களை உங்களை மிஞ்சி யாரும் அடிமைப்படுத்த முடியுமா? என்ன மனுஷனுக்கு அடிமையாகாதிருங்கன்னு வேதம் சொல்லுது. ஆனால் அதுக்கு முன்னேவே இவன் ராகேலுடைய அழகுல அடிமையாயிட்டான். அதனால தான் அவன் அவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துக்கின்றது. எதுலேயோ வீக்காக இருக்கான், உணவிலேயோ அல்லது உலக பிரகடன ஆசீர்வாதத்தை பார்த்து சில பேர் அடிமையாயிடுவான். சத்தியத்தை மறுதளிச்சிடுவான். எழுமி போல்டாக சொல்ல முடியல. சில பேருடைய அந்த இருதயம் வந்து அந்த சம்பாத்தியத்து மேலே போயிடும். நம்ம ஏன் அதை சொல்லுவானே, எதுக்கு அந்த தசம்பாத்தை இழப்பானே, ஏன் சபையை விட்டு அவன் போவானே, இங்கே இல்லைன்னா எங்கேயாவது போயிடுவான் அவன். போட்டான். உனக்கு சாபத்தை அறிவித்துக் கொள்ளுகிறாய், தெரிந்தது, நீ அறிந்திருந்தோம் சாபம்னு தெரிந்திருந்தோம் நீ அறிவியாது இருக்கிறது உனக்கு எவ்வளோ பெரிய சாபம் தெரியுமா? வளர்ப்பு அந்த மாதிரி இருக்குது. நீ சின்ன வயசுலேயே அந்த பில்கால் மில் பில்லாலோடு ரூபன் சைனித்ததை கேள்விப்பட்டு பாதி உடஞ்சாச்சு. இப்போ தீர்க்க தரிசன வார்த்தையும் மறுதளிக்கிற அளவுக்கு ஒரு தேவ பக்தி எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆ பரிசுத்தாவி எனக்கு பிடிக்காது, பிடிக்காது இல்லை, எல்லாம் ஃப்ராடு பைய, எல்லாம் காசு வாங்குவான். முதல்ல எப்படி தான் தெரியுமா அந்த பாஸ்டரு சைக்கிளில் வந்தான், நடந்து வந்தான். இவன் இவன் வாழ்க்கையின் தரத்தை அவன் மறக்காம சொல்லிகிட்டே இருப்பான் எல்லார்கிட்டையும். இப்போ என்னடா எப்படி ஆயிட்டான் தெரியுமா? இப்படிதான் இந்த சி இந்த சிந்தெல்லாம் வரத்துக்கு காரணம்னாக்கா ஏதோ ஒன்று உட்காந்து உங்களை ஆட்டி படிச்சுன்னு இருக்குது உங்கள் மனசில். வெளியில தெரியாது. எல்லாரும் லேக்கியன் மாதிரி அழகழிச்செல்லாம் பிசாசுக்கு சின்னமாக கா சாயில தெரிவிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். பரிசுத்தாவி துக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். நீங்கள் குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே திடுக்குன்னு தகவலாக இருக்கும். சில சமயத்துலலாம் கண் தெரியாது, காது கேட்காதுன்னு நினச்சிக்கிட்டெல்லாம் சில பேர்லாம் ஜாடை காட்டியெல்லாம் பேசுவாங்க. என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க நிறைய பெரியவங்க, கர்த்தருக்குள்ளே நித்திரை ஆனவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு கண்ணு பெற ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, சுத்தமாக தெரியாதுன்னு சொல்லிட்டேன், சாடை காட்டி பேசுகிறாங்க பாஸ்டர். கண்ணால் இதை கண்ணால் நான் பார்த்தேன், நான் தூக்கி வளர்த்து என்னுடைய பிள்ளைகளை ஜாடை காட்டி பேசுகிறாங்க, இப்படின்றாங்க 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 இப்படின்றாங்க. ஃபுல்லாகவே ஒரு அந்த சைன் லாங்குவேஜ் தெரியாதாண்ணா அப்பனுக்கு? கண்ணு தெரியாதுன்னு தெரியாமல் சொல்லிட்டேன், தெரிஞ்சிச்சு. பார்த்தோன்னே கண்ணன் தனியாக வந்தது அவருக்கு. இதெல்லாம் எவ்வளோ மாய்மாலம், இதெல்லாம் நடக்குது.